நாளைக்கு போர்க்களத்துக்கு புறப்பட வேண்டுமல்லவா? என்றுமே இல்லாத கவலை, யுத்த களத்துக்கு புறப்படக்கூடாது என்று அங்க வினோதமான ஒரு காட்சியை. அப்படியானால் நீ கவலைப்பட வேண்டாம் கண்ணா. கோபுர வாசல்ல அழகிய அம்பாரிகளோடு பட்டத்து யானைகள் நின்னுச்சு. அரண்மனையை சேர்ந்த தந்த பல்லக்குகளும் தங்க பல்லக்குகளும் பல பலன்னு ஜொலித்து கொண்டிருந்துச்சு. சக்கரவர்த்தியுடைய அலங்கார வேலைப்பாடமைந்த ரதமும் இரண்டு அழகிய வெண்புறவிகள் பூட்டப்பெற்று நின்னுச்சு. குதிரைகளுடைய கடிவாளத்தை இழுத்து கொண்டு கண்ணபிரான் தன்னுடைய ஆசனத்துல உட்கார்ந்திருந்தான். அவனோட முகத்துல என்றுமே இல்லாத கவலை குடிகொண்டிருந்துச்சு. அந்த அழகிய தங்க ரதத்தையும் அழகே வடிவாய் அமைந்த உயர் சாதி புறவிகளையும் பார்க்கறதுக்காக ஜனங்கள் ரதத்தை சூழ்ந்து நின்னாங்க. அவங்கள ஒருத்த, என்ன சாரதியாரே, முகம் ஏன் வாட்டமாயிருக்கிறது அப்படின்னு கேட்டான். கண்ணன் அந்த கேள்விக்கு மறுமொழி எதுவுமே சொல்லல. அப்ப பக்கத்துல நின்ன இன்னொருத்தன், கவலைக்கு காரணம் கேட்பானேன்? நாளைக்கு போர்க்களத்துக்கு புறப்பட வேண்டுமல்லவா? பெஞ்சாதி பிள்ளையை விட்டுவிட்டு போக வேண்டுமே என்ற கவலைதான் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டதும் கண்ணபிரானுடைய கண்கள் நெருப்பு தழல் மாதிரி சிவந்துச்சு. கையில் இருந்த குதிரை சாட்டைய, அந்த உயர் சாதி குதிரைகள் மேல என்றுமே உபயோகிக்க நேராத அலங்கார சாட்டைய மேற்கண்டவாறு சொன்ன ஆள் மேல கண்ணன் வீசினான். நல்ல வேளையா அந்த மனுஷன் சட்டுன்னு நகர்ந்து கொண்டபடியால அடிபடாம பிழைச்சான். கொஞ்ச தூரத்துல நின்றபடியே அந்த விஷமக்காரன், அப்பனே, ஏன் இத்தனை கோபம்? உனக்கு யுத்த களத்துக்கு போக விருப்பமில்லாவிட்டால் ரதத்தை என்னிடம் கொடேன், நான் போகிறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்குள்ள அவனுக்கு பக்கத்துல நின்ன இன்னொருத்த, அடே பழனியாண்டி, எதற்காக கண்ணபிரானின் வயிற்றெரிச்சலை கொட்டிக் கொள்கிறாய்? அவனை சக்கரவர்த்தி நாளைக்கு புறப்படும் சேனையோடு யுத்த களத்துக்கு புறப்படக்கூடாது என்று சொல்லிவிட்டாராம். அது காரணமாகத்தான் அவனுக்கு கவலை அப்படின்னு சொல்லவும் பக்கத்துல நின்னவங்க எல்லாரும் அடடா, ஐயோ பாவம் அப்படின்னு தங்களுடைய அனுதாபத்தை தெரிவிச்சு கொண்டாங்க. ஆலயத்திலிருந்து வெளியில வந்த புவனமகாதேவி முதலியவர்களை கண்ணபிரான் அரண்மனையில கொண்டு போய் சேர்த்துட்டு தன்னோட வீட்டுக்கு திரும்பினான். குதிரைகளை கொட்டடையில விட்டு தட்டி கொடுத்துட்டு கண்ணன் தன்னுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சப்ப அங்க வினோதமான ஒரு காட்சியை பார்த்தான். கண்ணனோட மகனான 10 வயது சிறுவன் கையில ஒரு நீண்ட பட்டாக்கத்திய வச்சுக்கிட்டு அப்படியோ இப்படியுமா சுழற்றி கொண்டிருந்தான். அப்படி அவன் கத்திய சுழற்றுனப்ப ஒவ்வொரு சமயம் அவனுடைய முகமானது ஒவ்வொரு தோற்றத்தை காட்டுச்சு. சில சமயம் அந்த பால் வடிகிற முகத்துல கோபம் கொதிச்சுது. சில சமயம் அந்த முகம் நெருக்கடியில சிக்கி கஷ்டப்படுவதை காட்டுச்சு. சில சமயம் எதிரிய வெட்டி வீழ்த்தியதனால ஏற்பட்ட குதூகலத்தை அந்த முகம் உணர்த்துச்சு.
இப்படி அந்த சிறுவன் கத்திய சுழற்றி யுத்த விளையாட்டு விளையாடுவத கொஞ்ச தூரத்துல உட்கார்ந்திருந்த கமலி வெகு உற்சாகத்தோடு பார்த்து கொண்டிருந்தா. அவளுக்கு தெரியாதபடி சப்தமில்லாம வீட்டுக்குள்ள வந்த கண்ணபிரான் மேற்படி காட்சியை பார்த்தது முதல்ல அவனுடைய முகத்துல சந்தோஷ புன்னகை உண்டாச்சு. புன்னகை ஒரு கணத்துல மாறி முகசுணுக்கம் ஏற்பட்டுச்சு. கோபமான குரல்ல, முருகையா, நிறுத்தி இந்த விளையாட்டை அப்படின்னு கண்ணபிரான் அதட்டியதை கேட்டதும் சிறுவன் பிரமித்து போய் நின்னான். கமலையும் வியப்பும் திகைப்புமா கண்ணனை பார்த்தா. தலையை சுற்றி கத்தியை வீசி எறி. குதிரையோட்டும் சாரதியின் மகனுக்கு பட்டா கத்தி என்ன வந்தது கேடு? வேண்டுமானால் குதிரை சாட்டையை வைத்துக்கொண்டு விளையாடு, கத்தியை மட்டும் கையினால் தொடாதே, தெரியுமா அப்படின்னு கண்ணன் கர்ஜனை புரிந்தா. இதை கேட்ட சிறுவன் கத்திய லேசா தரையில நழுவ விட்டு கமலையை அணுகி வந்து அவளுடைய மடியில உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழத் தொடங்குனான். கமலி உடனே, இது என்ன கண்ணா, குழந்தையை எதற்காக இப்படி அழ செய்கிறாய்? நாளைக்கு நீ யுத்தகலத்துக்கு புறப்பட்டாக வேண்டும், திரும்பி வர எத்தனை நாள் ஆகுமோ என்னவோ அப்படின்னு சொன்னான். கமலி, அந்த ஆசையை விட்டுவிடு. உன் புருஷன் போர்க்களத்துக்கு போகப் போவதில்லை. குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிக்கொண்டு நான் காஞ்சி நகரத்திலேதான் இருக்கப் போகிறேன். சக்கரவர்த்தியின் கட்டளை அப்படி அப்படின்னு சொன்னா கண்ணன். கமலியுடைய முகத்துல அப்ப சொல்லி முடியாத ஏமாற்றத்தின் அறிகுறி காணப்பட்டுச்சு. இது ஏன் கண்ணா? சக்கரவர்த்தி எதற்காக உன்னை இப்படி வஞ்சனை செய்தார்? காலொடிந்த ஆயன சிற்பியை கூட போர்க்களத்துக்கு அழைத்து போகிறாராமே அப்படின்னு கேட்டா. ராமர் வானர சைனியத்தோடு இலங்கைக்கு போனாரே, அப்போது அந்த இலங்கை தீவை சமுத்திரத்தில் அமிழ்த்தி விட்டு வந்திருக்க கூடாதா அப்படின்னு சொன்னா கண்ணபிரான். என்ன இப்படி புதிர் போடுகிறாய்? ராமர் இலங்கையை சமுத்திரத்தில் அமிழ்த்தாததற்கும் நீ போருக்கு போகாததற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா கமலி. சம்பந்தம் இருக்கிறது. இலங்கை அப்போது சமுத்திரத்தில் மூழ்கி இருந்தால் அந்த ஊர் இளவரசர் இப்போது இங்கே வந்திருக்க மாட்டார் அல்லவா? அவருக்கு ரதம் ஓட்டுவதற்காக நான் இங்கே இருக்க வேண்டுமாம், சக்கரவர்த்தியின் கட்டளை அப்படின்னு கண்ணன் சொன்னான். ஹஹா, அப்படியானால் மானவன்மரும் யுத்தத்துக்கு போகப் போவதில்லையா? நமது சக்கரவர்த்தியும் அவரும் சிநேகிதம் என்று சொல்கிறார்களே அப்படின்னு கமலி கேட்டா. பிராண சிநேகிதன்தான், அதனாலேதான் இந்த தொல்லை நேர்ந்தது. மானவர்மர் போர்க்களத்துக்கு வந்து அவருடைய உயிருக்கு அபாயம் நேர்ந்து விட்டால் இலங்கையின் ராஜவம்சம் நசித்து போய்விடுமாம். மானவன்மருக்கு இன்னும் சந்ததி ஏற்படவில்லையாம். ஆகையால் இலங்கை இளவரசர் போருக்கு வரக்கூடாதென்று சக்கரவர்த்தியின் கட்டளை. அவருக்காக என்னையும் நிறுத்திவிட்டார் அப்படின்னு கண்ணபிரான் சொன்னான். இதுதானே காரணம். அப்படியானால் நீ கவலைப்பட வேண்டாம் கண்ணா. கூடிய சீக்கிரத்தில் இலங்கை இளவரசரும் நீயும் போருக்கு புறப்படலாம் அப்படின்னு கமலி சொன்னான்.
அது என்னமாய் சொல்லுகிறாய் அப்படின்னு கண்ணபிரான் சந்தேக குரல்ல கேட்டான். காரணத்தோடு தான் சொல்லுகிறேன். இலங்கை ராணிக்கு சீக்கிரத்தில் குழந்தை பிறக்கப் போகிறது அப்படின்னு கமலி சொன்னான். ஓஹோ, இலங்கை இளவரசிக்கு உடம்பு சௌக்கியமில்லை என்று சொன்னதெல்லாம் இதுதானா? ஏகாம்பரேஸ்வரா, இலங்கை இளவரசிக்கு பிறக்கும் குழந்தை ஆண் குழந்தையாய் பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி கண்ணன் ஏகாம்பரர் ஆலயம் இருக்கிற திக்கு நோக்கி கை கூப்பி வணங்குனான்.